TIRUNELVELI மாவட்டம் அயன் சிங்கம்பட்டியில் சிவன் பூஜை மற்றும் சிவராத்திரி திருவிழாவினை முன்னிட்டு 3 நாள் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் 3-ஆம் நாள் நிகழ்ச்சியில் மறைந்த SINGAMPATTI ராஜா TNS Theerthapathi அவர்களின் மகன் சிங்கம்பட்டி ராஜா சங்கராஜ்மஜன் மற்றும் அவரது குடும்பத்தினர் கோவிலுக்கு வழிபாடு செய்ய வந்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிங்கம்பட்டி ராஜா குடும்பத்தினரை சிங்கம்பட்டி ஊர் நாட்டாமை இசக்கிமுத்து மற்றும் விழாக்குழுவினர் வரவேற்றனர். இந்த வரவேற்பு நிகழ்ச்சியினை ட்ரோன் காட்சியாக உங்களுக்கு வழங்குகிறோம்.
சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.